கடகம் ராசி ஜோதிட பிரியர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் திருக்கணிதப்படி விடுதலை விடுதலை விடுதலை. அஷ்டமத்து சனியிலிருந்து நாம் விடுபட்டு விட்டோம், இனி கவலை வேண்டாம். பல கடந்த இரண்டரை ஆண்டுகளால் பட்ட துன்பங்கள், பட்ட கவலைகள் எவ்வளவு எவ்வளோ பேர் நம்மளை அவமானப்படுத்துனாங்க. நமக்கும் காலம் வருமா அப்படின்னு நம்ம காத்திருந்தோம். நமக்கும் காலம் வந்து விட்டது. வீழ்ந்தேன் விட் வீழ்ந்தேன் என்று நினைத்தாயா, நான் மீண்டும் எழுந்து வருவேன் அப்படின்னு சொல்லி இப்போ மீண்டும் எழுந்து வரக்கூடிய காலகட்டம் சனி பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டார். இப்போது எல்லா விஷயமும் நன்மையில் நடக்கும். கடந்த கால அனுபவங்களை தாண்டி பல வெற்றிகளை சூப்பராக பண்ணுவோம். நல்ல வேலை வாய்ப்பு பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும், நல்ல படிப்பு மாணவர்களுக்கு, அடுத்தால நல்ல திருமண வாய்ப்புகள் சூப்பராக அமையக்கூடிய காலம். அடுத்தால பார்த்தீங்கன்னா நல்ல இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இப்படி ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டா? அப்போது நமக்கு ஒரு வாகனம் வாங்கக்கூடிய யோகம், இப்படி பல யோகங்களை பாக்கியஸ்தானத்துலேருந்து சனி கரெக்டாக கொடுப்பார். சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு இப்போ நமக்கு அதை தெரிய வரும். கடந்த காலகட்டத்தில் உறவுகளும் நண்பர்களும் நம்மளை எவ்வளோ ஏளனப்படுத்துனாங்களோ அவர்கள் முன்னால் நம்ம எழுந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண வரன்கள்லாம் நம்ம தேடி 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 கடந்த ரெண்டரை வருஷமாக அலுத்து போயிட்டோம். சார், பல வரன்கள் எங்களை வேண்டான்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு அது இல்லை, வீடு இல்லை, வேலை இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி எங்களை இது பண்ணி ஏளனப்படுத்தியவங்க கூட திரும்பி வந்து, சார் மாப்பிள்ளை இருக்கா, பொண்ணு இருக்குதா, நான் மறுபடியும் வர்றேன், பேசுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க பேசி மறுபடியும் திருமணத்தை சிறப்பாக நடத்தக்கூடிய ஒரு காலகட்டம். நாமளும் சில விஷயங்களை மறந்து சில விஷயங்களில் என்ன செய்வோம், மறந்தோம் மன்னிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் போவோம். வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கடந்த காலகட்டத்தில் சரியாக படிக்காமல் விட்ட, அதாவது அரியர்ஸ் எல்லாம் போட்டதெல்லாம் இப்போ கிளியர் பண்ணி ஒரு ஜாபுக்கு அற்புதமாக போகக்கூடிய காலகட்டம். நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், வேலையில் நம்ம தெளிவாக இது பண்ணலாம். தொழிலில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் ஒன்றை ஒன்றாக விலகக்கூடிய காலகட்டம். நம்மகிட்ட வேலை பார்த்துட்டு நமக்கு ஏற்று நினைஞ்சாங்க, தொழில் செஞ்சுருப்பாங்க. இப்போ அவங்க மறுபடியும் நம்மகிட்ட வந்து வேலை கேட்கக்கூடிய அளவுக்கு தொழில் அவங்களுக்கு நசுங்கி இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. புரிஞ்சுக்கிட்டல? அந்த அளவுக்கு நம்மளை நம்மளுடைய பலம் வந்து இப்போ உயரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு வந்து கையில் காசு இல்லாமல் அல்லது இடம் வாங்கி சரியாக வீடு கட்ட முடியாமல் பாதியில் நின்ன வீடுகள்லாம் கூட கட்டி முடிக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் இப்போ வாடிக்கையாளர்களை கவரக்கூடிய காலகட்டம். நம்ம வா அந்த தொழிலில் வாடிக்கையாளர்களை கவர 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 இன்னும் நம்ம நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. செல்வ செல்வாக்கு கூடும். நல்ல வங்கி சேமிப்புக்கள் எல்லாம் இப்போ அற்புதமாக கூடக்கூடிய காலகட்டம். உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண முயற்சி, கல்வி முயற்சி இதெல்லாம் எடுத்தீங்கன்னா இப்போ அனுகூலமாகும். சார், என் பிள்ளைக்கு ஒரு நல்ல இடத்துல இந்த மாதிரி இடத்துல வந்து எனக்கு படிக்க வைக்கணும்னு நினச்சிங்கனாலும் அந்த படிக்கக்கூடிய சீட்டுகள்லாம் சூப்பராக கிடைக்கும். அரசியலில் ரொம்ப சூப்பராக இப்போ வந்து என்ன செய்யலாம், நமக்குன்னு ஒரு பதவி கிடைக்கும். நம்ம தேர்தலில் என்ன வெற்றி பெறக்கூடிய காலம் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம். அப்போது நம்ம அரசியலில் மேலிட செல்வாக்கு, உயர்ந்தவர்களுடைய அன்பு, அதிக மேலதிகாரியுடைய செல்வாக்கு, அரசு அதிகாரிகள் நமக்கு காரிய அனுகூலங்கள் செய்து கொடுக்கறது, இப்படி பல வகையில் இந்த காலகட்ட நன்மை. அஷ்டமத்தை சனி முடிஞ்சு பாக்கியஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்ததுனால நல்ல திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வேண்டிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு நிறைய ஒரு நன்மை சேர்க்க சனி பண்ணி பயப்படலாம் நீங்கள் தேவையில்லை. கடந்த காலகட்டத்தில் வந்ததெல்லாம் நமக்கு நம்மளுடைய கர்மா அதெல்லாம் கழிந்தது அப்படிங்கிற விஷயம். அவர்கிட்ட போய் கர்மாவை கழிச்சிட்டேன், என்ன நிறைய புண்ணியங்கள் தாங்க அப்படின்னு வேண்டிட்டு வாங்க. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் விநாயகர் ஆலயங்கள் இருக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு வாங்க. பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், மலைக்கோட்டை விநாயகர், இப்படி பல விநாயகர் ஸ்தலங்களுக்கு, திண்டுக்கல் பக்கத்தில் கூட ஆயிரத்தி எட்டு விநாயகர் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். இப்படி விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தினசரி அந்த விநாயகர் ஆலயத்தில் போய் கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இன்னும் மேலும் மேலும் உங்கள் தொழில், வேலை, செல்வாக்கு, கல்வி, திருமணம் அத்தனை விஷயம்னா பாக்கியஸ்தானத்தில் சனி இருக்கும்போது அவர் நல்லதாக கொடுப்பார். அவர் தான் தர்மத்தினுடைய தலைவன் நாங்கள் சொல்லுவோம், புரிஞ்சுக்கிட்டா? அந்த அளவுக்கு சனி பகவான் வந்து அள்ளி அள்ளி, அதாவது அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடாது. அவர் கடு அவர் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை யாராலையும் தடுக்க முடியாது. இது வரைக்கும் தடுத்தவங்க கூட ஐயோ நம்ம இவ்வளோ தடுத்தோமே அப்படின்னு அவங்க வந்து மிரளுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். பலருக்கு நமக்கு நன்மை செய்யக்கூடிய காலகட்டம். நாம் ஒருத்தர்கிட்ட போய் வேலை கேட்டிருப்போம், ஆனால் அவங்க வேலை கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ அவங்க நம்மகிட்ட வந்து வேலை கேட்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒருத்தர்கிட்ட தொழில் தொழிலுக்காக நின்றுருப்போம், ஆனால் அப்போ அவர்கள் நம்மக்கிட்ட வந்து தொழிலுக்காக நிற்கக்கூடிய காலகட்டம். இப்படி பல விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, என் குடும்பத்தில் ஒரு மரியாதையோ ஏதோ இல்லாமல் நான் சமூகத்தில் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இப்போ குடும்பத்தில் சமுதாயத்தில் மதிப்பு கிடைக்கக்கூடிய காலம். அப்படி அந்த அளவுக்கு நமக்கு அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் நல்ல திருமண யோகம், அதே போல் புத்திரபாக்கிய யோகம், இதெல்லாம் சிறப்பாக கிடைக்கிறதுக்கு குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. குலதெய்வ ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பாக்கியத்தில் இருக்க சனி பகவான் கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப சூப்பராக புனர்பூசம் நாலு பூசம் ஆயிலிய நட்சத்திரத்துக்கு ரொம்ப சூப்பராக செல்வார் இது பண்ணுவார். இது திருக்கணிதப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் ரெண்டரை ஆண்டுகள் இந்த பலன். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அல்லது நான் வந்து செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.